வணக்க மக்களை, பெண்கள் அணியில அதாவது ராணி நாட்டுல உள்ளவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பீதியில கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மத்தவங்க கதறினா பரவாயில்ல, மெயினா இருக்கக்கூடிய ஜாக்லின் ஒரு பக்கம் கதறாங்க, நம்ம தளபதி அவங்க ஒரு பக்கம் வந்து கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பண்ண போறாங்களோ, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி, நீ இப்படி சொல்ற அளவுக்கு என்னடா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் ஒரு ஒரு கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க, சரியா? ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நீங்க தேர்ட் ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க. மூன்றாவது ப்ரோமோல இந்த பெண்கள் அணியிலிருந்து வந்து எல்லாரும் வந்து ஆண்கள் வீட்டுக்குள்ள புகுந்து அவங்க ராஜா அந்த உட்கார்ற சீட்டு கீட்டு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் உள்ள வைப்பாங்க. அதாவது பெண்கள் வீட்டுக்குள்ள போய் தூக்கிட்டு அசால்ட்டா தூக்கிட்டு போவாங்க. அப்போ வந்து ஜெஃப்ரி நின்று கை கட்டி நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாப்ல. விஷால் வந்து கிளாஸ்க்குள்ள நின்று இறுக்கி டோரை லாக் பண்ணி பிடிச்சிப்பாப்ல, சரிங்களா? இந்த விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கும். ஸோ நம்ம அப்போ வந்து யோசிச்சிருக்கோம், என்னடா இவன் வந்து ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க, பாக்கி யாரெல்லாம் எங்க போயிருப்பாங்க, ஒருவேளை அன்டைம்னா நைட்ல எதுவும் நடந்துச்சா என்னங்க, அது மாதிரி ஒரு டவுட் இருந்திருக்கும். பட் ஆனால் இது அப்போ வந்து நடக்கல. ஸோ இப்போ லைவ்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து நான் காலையிலே சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வந்து ரெண்டு டாஸ்க் இருக்கு, ஒன்று டைம் டாஸ்க், இன்னொன்று வந்து வெயிட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெயிட் டாஸ்க் நடக்கிற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற டைமிங்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. முதல்ல இந்த வெயிட் டாஸ்க் அப்படிங்கிறது வந்து ஆஹ் இந்த இன்னைக்கான அந்த படியை, அந்த படிகள் எத்தனை படிகள் ஏறி இருக்காங்க, அந்த அரிய அரியணையை நிர்ணயிக்கக்கூடிய அந்த டாஸ்க், சரிங்களா? அதுல ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் அணி இப்ப முதல்ல வந்து வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த டாஸ்க்ல வந்து ஒவ்வொரு பொருட்கள் இருக்கும். அந்த பொருட்களை வந்து இவ்வளவு தனியா டேபிள் இருக்கும், எய்த்தாப்புல வந்து வெயிட் மிஷின் இருக்கு. இவ்வளவு பொருட்கள், இப்போ ஒரு வெங்காயம்னா அதுல ஒரு கால் கிலோ எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த கால் கிலோ எடுத்துட்டு போய் கரெக்டா அந்த இதுல வந்து கால் கிலோ ஃபில் பண்ணணும். அப்படி ஃபில் பண்ணுனா ஜெயிச்சுட்டாங்க. அந்த கால் கிலோ கரெக்டா வெங்காயத்தை எடுத்து போய் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணல அப்படின்னா தோத்துட்டாங்க. எல்லாத்தையுமே ஒரே டைம்ல தான் எடுத்துட்டு வந்தாங்களா டேரக்டா ஒரே டைம்ல தான் போடணுமே தவிர கம்மியாவோ கூடயே போடக்கூடாது. ஸோ அதில் கரெக்டாக போட்ட ஒரு ஆள் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் ஆனதுன்னா ரஞ்சித்துக்கு மட்டும் தான் மிஸ் ஆச்சு. ஸோ அது கேம் தனியா. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஆண்கள் வீட்டில் எல்லாருமே ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிடணும்னு சொன்னோடனே மறுபடியும் பிக் பாஸ்ட்ட கேட்குறாங்க. அப்புறம் அப்போவே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் லைட்டாக திருட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு டக்குன்னு பிக் பாஸே கூப்பிட்டு, இது மாதிரி நீங்க வந்துட்டு யாரும் இங்க காவலுக்கு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஒருத்தர் வேணுமா, ரெண்டு பேர் வேணுமா, ரெண்டு பேர் இருக்கனா இருக்க வைங்க அப்படின்னு சொன்னோடனே சரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் வீட்டோட காவலுக்கு வச்சுட்டு போறாங்க, சரியா? காவலுக்கு வச்சுட்டு போற டைமிங்ல ஆஹ் இவங்க எல்லாரும் பாய்ஸ், அதாவது ஆண்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே வீட்டுக்குள்ள போய் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது ஆக்டிவிட்டி ஏரியால கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ பயங்கரமான ரூல் பிரேக்கிங். இதை வந்து யார் கேட்பா, எப்போ கேட்பாங்க அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு வந்து தெரியல. ஸோ கண்டிப்பா கேட்டே ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ராஜாராணி டாஸ்க்ல அதாவது மக்கள், ஆஹ் ஒற்றன் இந்த மாதிரி ஆட்கள் திருடலாம், சரிங்களா? ஆனா ராணி, ராஜமாதா, ஆஹ் தளபதி இவங்கெல்லாம் வந்து திருடுறது, இவங்கெல்லாமே இறங்கி கேம் ஆடலாம் பார்க்க கொஞ்சம் கோமாளித்தனமா இருக்கு நமக்கு. என்னடா இவ்வளவு அநியாயமா ரூல் பிரேக் பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்ட்ரெஸ்டிங்கா ஒண்ணு பண்ணலாம். இப்ப தளபதி தீபக் வந்து பண்ணா எடுத்து வச்சுட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேம், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா போவோம். அதை விட்டுட்டு தளபதியே அவங்க இடத்த விட்டுட்டு இறங்கி வந்து திருடுறது, சேர் தூக்கிட்டு ஓடுறது அப்படிங்கிறது இந்த தளபதி, ராணி, ராஜமாதா, ராஜமாதா இடுப்புல கை வச்சிருக்க ராஜமாதா சேரை தூக்கிட்டு ஓடுறாங்க. சரி டாஸ்க் முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா ப்ரோமோல இது டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் போல நடக்குது பார்த்தா டாஸ்க்குள்ளே இந்த ராஜா ராஜாங்கம் டாஸ்க்குள்ளே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த சேர்லாம் எடுத்து வச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் எடுக்கும்போது ஜெஃப்ரி ஒன்னே ஒன்று தான் சொல்லிட்டாங்க, விஜா விஷாலன் ஜெஃப்ரியும், இந்த கோலை எடுக்க மட்டும் விடாதீங்க, கோலை எடுக்க முடியாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சுட்டு நம்ம உள்ள நின்றுட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறான். தலைவனோட பிளான் என்ன அப்படின்னா, நீ போக, என்ன நடந்தாலும் திருப்பி வரும்போது சப்பாத்தி தான், சப்பாத்தி போடுற மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்ல வந்து சொல்றான். அது காரணம் என்னன்னா, திருப்பி வருவாங்க, அவங்க வருவாங்கல்ல. அதாவது நம்ம முன்னாடி ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆச்சு தெரியுமா, தூக்கி போட்டு சாத்து ராயா ராயான்னு எல்லாம் நடந்து வருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பீதி வந்து எல்லாத்தையும் தூக்கி வச்சதுக்கு அப்புறம் நீங்க ப்ரோமோல பாத்திருப்பீங்க, கடைசியா ஒரு ஆர்குமெண்ட் வந்து போகும். மஞ்சரி எல்லாரும் கார்னர் பண்ணி பேசுற மாதிரி இப்ப எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா மஞ்சரி வந்து கார்னர் பண்ணாங்க. மஞ்சரியுமே எஸ்கேப் ஆக தான் ட்ரை பண்றாங்க. சரியா, மஞ்சரிக்கு என்ன பயம் வந்துட்டுனா, நம்ம கேப்டன்சில ஆப்பு வச்சுருவாங்க போல இருக்குவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துட்டு. ஏன்னா ரூல் பிரேக் பண்ணது ஜெஃப்ரி ஒரு வார்த்தை சொல்றான், இவங்கெல்லாம் ஒரு தலைவி அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா டக்குன்னு மஞ்சரிக்கு வந்து மைண்ட்ல அடிச்சிச்சு, ஆமால நம்ம கேப்டன் நம்மளே கோட்டை தாண்டி போக கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீதியில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி உடனே அதுல இருந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் எல்லாருமே நீங்க என்ன ஒரு விஷயம் சொல்லிட்டு டக்குன்னு பின்வாங்கிட்டே இருக்கீங்கன்னு எல்லாருமே மஞ்சரி பக்கம் திரும்பி பேசுறாங்க. மஞ்சரிக்கு நம்ம கேப்டன்சியை காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு, கேப்டன்சில வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு ஒரு பக்கம் பீதி. அவங்க என்ன சொல்றாங்க, என்ன தலைவின்னு சொல்லாம இந்த படை தளபதி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வர்றேன் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பின்வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் என்ன சொல்லி கதறிட்டு இருக்காங்கன்னா, நான் அப்பவே சொன்னேன் நம்ம பொருளை மட்டும் சேஃப்டி பண்ணுங்க, அவங்க பொருளை எதையும் எடுக்காதீங்க. இப்ப அவங்க பொருளை எடுத்திருக்கீங்க, இப்ப அவங்க திருப்பி வந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமா வந்து அள்ளிட்டு போனாங்கன்னா ரெண்டு பேர் நின்று எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். வேணா நீங்க இருங்க, இங்க இருந்து அள்ள சொன்னீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் இருங்க, யாரு இருக்கிறதுங்கிறதே இப்ப பெண்கள் வீட்டுல சேஃப்டிக்கு யார் ரெண்டு பேர் இருக்கிறதுங்கிறதே ரெண்டு பெரிய பிரச்சனையா வந்துருச்சு. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா திருப்பி அவங்க வந்து இதே மாதிரி எடுத்தாங்கன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. இப்ப இவங்க எப்படி போய் அவங்க ரெண்டு பேரும் நின்று இருந்தாங்க, கையை கட்டிட்டு இவங்க போய் அடிச்சு பிடிச்சி எடுத்துட்டு வந்தாங்க. நேற்று நைட்டு ராணுவ போய் கத்தி எடுத்துட்டு வந்த மாதிரி இப்ப ராணுவ வந்து பாத்துட்டு போய் பூந்து எடுத்தாப்புல அப்படின்னு கண்டிப்பா அவங்க எடுக்க மாட்டாங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற பீதியில வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் நீ ரெண்டு பேருமே ஆஹ் அதாவது இவங்க நம்ம ஜாக்லினும் மஞ்சரியும் வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. பெரும் பயம் ரெண்டு பேருக்குமே, கேப்டன்சி பறி போயிருப்பானு அவங்களுக்கு, இவங்க வந்து என்ன பண்ண போறாங்களோன்னு ஜாக்லினுக்கு ஒரு பேதி. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்ன? இதெல்லாம் பண்ணலாமா? இந்த மாதிரி ரூல் பிரேக்கிங் பண்ணி இவங்களே விளையாடுனா அந்த கேம்ல இன்ட்ர என்ன இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து புரியல. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குதுங்கிற பார்க்கலாம். இந்த விஷயத்தை பத்தினா உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. மக்களை மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சேனல் புதுசா பார்க்கறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணா. Thank you, thanks for வாட்சிங்.